அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வெளியாகக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே மிக முக்கியமான அஃபிஷியலான ப்ரூஃபோட நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுவோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவிலையுமே அதுக்கு தேவையான ஒரு ப்ராப்பர் டாக்குமெண்ட் இருக்கும், ஒரு பிடிஎஃப் இருக்கும். நம்ம சொல்கிறது எல்லாமே நம்மளுடைய சொந்த கருத்து கிடையாது. என்ன நடக்குதோ, நடக்க போகுதோ, நம்ம அதைத்தான் நம்ம ப்ராப்பரான நம்ம சோர்ஸ் வாங்கி நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம். நமக்கு நிறையா மேட்ரு வந்து நமக்கு பல பேர் நமக்கு இன்ஃபார்ம் பண்ணாலும், பல இன்ஃபர்மேஷன் நமக்கு கொடுத்தாலும் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறதில்ல. ஏன்னா நமக்கு தேவை ப்ராப்பர் ப்ரூஃப் தான் வேணும். நம்ம சொன்ன மாதிரி தான் ப்ராப்பராக ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போய்கிட்டு இருக்கு. நம்ம சொன்னோம் மார்ச் மாதத்துக்குள்ளே எல்லா கவுன்சிலிங் முடிச்சிருவாங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி டிப்ளமோ டிகிரிக்கு முடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்து என்ன அப்படின்னா, நம்ம பார்க்கக்கூடியது, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்ன வீடியோ போட்டிருந்தோம் அப்படின்னா, டிகிரி லெவலில் உள்ள காமன் ரேங்க் லிஸ்ட் விடும்போது ரெண்டு பேரும் ஒரே மார்க் இருந்தாங்க அப்படின்னா, அதில் யாருக்கு ரேங்க் லிஸ்ட்டில் முன்னால் வைக்கணும் அப்படின்னா, இந்த ரெண்டு பேர்த்தில் யார் ஏஜ் அதிகமாக இருக்காங்களோ அவங்கள தான் முன்னால் வைக்கணும். ஸோ அது சம்பந்தமான ஒரு மிக முக்கியமான கிடைச்ச ஒரு ஒரு இதுதான் நான் வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது இந்த ஏஜ் சம்பந்தமான ஒரு வீடியோ. அப்போ டிகிரி லெவலில் உள்ள காமன் ரேங்க் லிஸ்ட் இருக்கு இல்லையா, இது வந்து நம்மளுடைய டிகிரி லெவலில் உள்ள காமன் ரேங்க் லிஸ்ட்டு. நம்ம நம்ம இதுக்கு நம்ம ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்ன போட்டிருந்தோம் அப்படின்னா, ஒரு ஒரே ஒரு கம்யூனிட்டியில் ஒரே மார்க் உள்ளவங்க, ஒரே மார்க் உள்ள ரெண்டு பேர் இருக்கும்போது அந்த ரெண்டு பேரில் யாரை ஃபஸ்ட்டு வைக்கணும் அப்படின்னா, அதில் யார் ஏஜ் ரொம்ப அதிகமாக இருக்காங்களோ அவங்கள தான் ஃபஸ்ட்டு வைக்கணும். இதுதான் வந்து கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணக்கூடிய ரூல்ஸ். ஏஜ் அதிகமாக உள்ளவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய தேர்வுகளில் அவங்க அவங்க வந்து பங்கேற்க வாய்ப்பு இல்லாமல் போகலாம். அதனால இந்த எக்ஸாமில் அவங்க அவங்க வந்து குவாலிஃபை ஆகிறாங்க அப்படின்னா, அதே மார்க்கு உள்ள ஏஜ் கம்மியாக உள்ள ஒரு பையன் வராங்க அப்படின்னா, ஏஜ் அதிகமாக உள்ளவருக்கு தான் அந்த ரேங்க் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு அவரை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதுக்கு தான் ஏஜ் கம்மியாக உள்ள வைக்கணும். இதுதான் வந்து டிஎன்பிஎஸ்சி ஃபாலோ பண்ணுற ரூல்ஸ். ஆனால் இவங்க இந்த எம்ஏடபிள்யூஎஸ் டிபார்ட்மெண்ட் வந்து அதை அவங்க ஃபாலோ பண்ணலை அப்படின்னு நம்ம நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நம்ம அதுக்கு இன்ஃபார்ம் காமிச்சிருந்தோம். இந்த மாதிரி பாருங்கள், இப்போ டிகிரியில் பாருங்கள், தொண்ணூற்றி எட்டில் பிசியில் இவர் முந்நூற்றி அறுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு, அதே மாதிரி இவர் முந்நூற்றி அறுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு. இதை பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஏழில் உள்ள இவர் இவரை விட கீழே இருக்கார். ரெண்டு பேரும் ஒரே மார்க்குனா பிறந்த பிறந்த தேதியை பார்த்து தான் என்ன பண்ணணும், யார் சீனியரோ அவங்க தான் என்ன பண்ண நம்ம என்ன பண்ணணும், மேலே வைக்கணும். இப்போ இங்கே பாருங்க, பிசியில் தான் முந்நூற்றி அறுபத்தி ஆறு முந்நூற்றி அறுபத்தி ஆறு தொண்ணூற்றி எட்டு. இது ஒன்றும் கவலை இல்லை, ஏன்னா ரெண்டு பேரும் ஏஜ் வந்து என்னது தேதி வந்து ஒன்று தான், ஓகே வருஷம் ஒன்று தான். ஆனால் நம்ம நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ நம்முடைய ரெண்டு பேரும் ஒரே மார்க்காக இருக்கும்போது ஏஜை வந்து பார்த்து தான் செலக்ட் பண்ணணும். அப்போ முந்நூற்றி அறுபத்தேழு புள்ளி அஞ்சு இருக்குது அப்படின்னா இதில் வந்து ஆறு தான் எங்கே இருக்கணும், இவர் வந்து ஆக்சுவலாக அஞ்சாறு ரேங்கில் இருக்கணும், இவர் என்னது இவர் ஆறாவது ரேங்கில் இருக்கணும். இதுதான் வந்து ரூல்ஸு. ஆனால் அவங்க இவங்க அப்படி போடலை. அப்போ டிகிரி லெவலில் இந்த ரேங்க் லிஸ்ட்டை பார்த்து நம்மகிட்ட நம்மகிட்ட நிறையா பேர் கேட்டாங்க. நம்மளே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், இப்போ இது இப்படி பண்ணலாமா அப்படின்னா இது பண்ணக்கூடாது. டிஎன்பிஎஸ்சி வந்து அதை தான் பண்ணுவாங்க. ரெண்டு பேரும் ஒரே மார்க் இருந்தால் ஏஜ் யார் பிறந்த தேதியை பார்ப்பாங்க, ஏஜ் அதிகமாக யார் இருக்காங்களோ அவங்கள தான் வந்து ஃபஸ்ட்டு வைப்பாங்க அப்படின்னு. இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இப்போ வந்து டிகிரி லெவலில் கவுன்சிலிங் நடந்து முடிஞ்சிருச்சு, எல்லா போஸ்டிங்கும் ஓகே ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து அதை பேசி ஒரு புண்ணியம் இல்லை. இப்போ டிப்ளமோவுக்கான ரேங்க் லிஸ்ட் இருக்கு இல்லையா? ஸோ டிப்ளமோ கவுன்சிலிங் வந்து இருபத்தி ஒன்று வந்து இருபத்தி ஒன்று வந்து ஆரம்பிக்குதுன்னு போட்டிருக்காங்கல்ல. இப்போ டிப்ளமோக்கான அந்த காமன் ரேங்க் லிஸ்ட்டில் இதே தான் நடக்குது. என்னன்னா இப்போ பாருங்களேன், இப்போ நானூற்றி ஆறு புள்ளி அஞ்சு இவர் பிசியில் இருக்கார், அவர் கீழே உள்ளவர் நானூற்றி ஆறு புள்ளி அஞ்சு அவரும் பிசி தான். இவர் அடுத்து உள்ள ரேங்க்கும் நானூற்றி ஆறு புள்ளி அஞ்சு தான். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு பேரும் அது மூணு பேருமே அது ஒரே மார்க்கு தான், ஒரே கம்யூனிட்டி தான், ஒரே மார்க்கு தான். அப்போ இதை வந்து யார் ஃபஸ்ட்டு வைக்கணும்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டில் பிறந்தவர் ஃபஸ்ட்டு இருக்காரு, ரெண்டாயிரம் தொண்ணூற்றி ஏழு. அப்போ இந்த மூணு பேரும் ஒரே மார்க் இருந்தாலும் இது யார் அதிகமான யார் ஏஜ் ஏஜ் கூடனா தொண்ணூற்றி ஏழு. அப்போ அவர் தான் அவர் தான் எங்கே இருக்கணும், இங்கே டாப்பில் இருக்கணும். அவருக்கு கீழே இவர் இருக்கணும், அவருக்கு கீழே இவர் இருக்கணும். அப்போ செகண்ட் ரேங்கில் வர வேண்டியவர் இந்த தொண்ணூற்றி ஏழில் பிறந்தவர் தான் செகண்டில் வரணும். ஏன்னா மார்க் வந்து ஒன்று தானே. ஸோ ரெண்டு பேரும் ஒரே மார்க் இருந்தால் அதில் யார் ஏஜ் ரொம்ப அதிகமாக இருக்காங்களோ அவங்கள தான் வந்து காமன் ரேங்க் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வைக்கணும். அடுத்து ஏஜ் கம்மியாக உள்ளவங்கள செகண்டில் வைக்கணும். ஆனால் இந்த விதியை வந்து இவங்க ஏன் ஃபாலோ பண்ணலை அப்படின்னு தெரியலை அப்படின்னு நம்ம ப்ரீவியஸாக ஒரு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். நிறைய பேர் அந்த வீடியோவை பார்த்துட்டு நம்மகிட்ட கேள்வி கேட்கும்போது ஏஜ் வந்து சாரி நான் வந்து ஏஜ் ஃபார்ட்டி சார், என்னை விட மார்க்கு என் மார்க் எடுத்தவன் என்னை விட கம்மியாக உள்ளவங்க கம் ஏஜ் கம்மியாக உள்ளவங்க எனக்கு முன்னால் இருக்காங்க சார், எனக்கு பத்து ரேங்க் முன்னால் இருக்காங்க, இந்த மாதிரி சொல்கிறாங்க. நிறையா பேர் சொல்லியிருப்பாங்க, நிறையா பேர் இருப்பாங்க. இப்போ என்ன இதெல்லாம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த ஏஜ் சம்பந்தமாக நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பதியப்பட்டிருக்கு. என்ன வழக்கு அப்படின்னா, ரெண்டு பேரும் ஒரே மார்க் இருக்கும்போது யார் ஏஜ் ரொம்ப அதிகமோ அவங்கள தான் ஃபர்ஸ்ட் வைக்கணும். இப்போ இங்கே வாங்க பாருங்களேன், இங்கே பாருங்க, இதுதான் எவ்வளோ கொடுமைன்னு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் பிறந்தவர், இவர் மார்க்கு முந்நூற்றி எண்பத்தெட்டு புள்ளி அஞ்சு பிசி.
இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இவருக்கு எண்பத்தி நாலு கீழே இருக்காரு. அப்போ இவர் மேலே போகணும்ல. எண்பத்தி எட்டில் பிறந்தவர் கீழே இருக்காரு, தொண்ணூற்றி ஒன்பது பிறந்தவர் ஃபஸ்ட் இருக்காரு. அப்போ ஏஜ் ஏஜை பார்த்து ஒரு நமக்கு அடுத்த எக்ஸாம் எப்போ வரும்னு தெரியாது, அதுக்குள்ளே இவர் மார்க் எக்ஸாம் எழுதுவாரா இல்லை உள்ளே போவாரா தெரியாது இல்லைங்களா? அதனால என்ன பண்ணோம்னா, எக்ஸாம் ஏஜ் அதிகமாக உள்ளவங்களுக்கு தான் ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. ஆனால் இவங்க அதை ஃபாலோ பண்ணலை அப்படின்னு சொல்லி இந்த டிப்ளமோ படித்த மாணவர்களில் ஏ மார்க்கு ரெண்டு பேரும் ஒரே மார்க் வாங்கி ஏஜ் அதிகமாகி பின்னால் தள்ளப்பட்டவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்க, நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அந்த வழக்கு வந்து இன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. அது நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ நீங்கள் இப்போ பார்க்குறது தான் அந்த வழக்கினுடைய கேஸ் நம்பரு. பதிவு பண்ணப்பட்டது பத்து மார்ச்சில், கேஸ் ஃபைல் பண்ணது பத்து பத்து மார்ச்சில், கேஸ் பதியப்பட்டது பதினொன்று மார்ச்சில். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கேஸ் போட்டவர் யாருக்கு எதிராக போட்டிருக்காரு அப்படின்னா, the State of Tamil Nadu, the Principal Secretary to Government, Municipal Administration and Water Supply Department, Saint George கோட்டை, அப்புறம் வந்து சென்னை. அடுத்து வந்து ரெஸ்பாண்டன்ட் டூ யார் அப்படின்னா, Director of Municipal Administration, Director of Directorate of Municipal Administration, number seventy five Santham Road, Chennai. ஓகேங்களா? இதுதான் வந்து என்னோட இது டீட்டெயில். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேஸில் என்ன என்ன நடந்துச்சு ஹியரிங் அப்படின்னா, இன்னைக்கு நடந்த ஹியரிங்கில் வழக்கு வழக்கு போட்டவங்க வந்து டிப்ளமோ டிப்ளமோ படித்தவங்க. ஸோ டிப்ளமோவில் இந்த மாதிரி காமன் ரேங்க் லிஸ்ட்டில் என்னைய என் மார்க் வாங்கியிருந்த ஒருத்தர் என்னைய விட ஏஜ் கம்மியாக உள்ளவங்களை எனக்கு எனக்கு முன்னால் இருக்காரு, இது எப்படி வந்து பண்ணலாம் அப்படின்னு வந்து அவர் கேட்டிருக்காரு. ஸோ அதுதான் அதுதான் வந்து என்னுடைய main prayer. In interim stay of the operation of the rank list of the second respondent diploma technical post common rank list published on three three twenty twenty five. ஓகேங்களா? In so far as the petitioner's rank has not been determined determined properly pending disposal of the writ. அப்போ அவர் பெட்டிஷன் போட்டவர் வந்துடைய வந்து ரேங்க் வந்து ப்ராப்பராக வந்து இல்லை, அதாவது என்ன பண்ணுறாங்க, இந்த கேஸ் என்ன பண்ணுறாங்க, பெண்டிங் வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, so int interim direction to the respondents to conduct the counselling after revision of rank list. இப்போ வெளியிட்டாங்களே ரேங்க் லிஸ்ட், அது என்ன பண்ணுவாங்க, revision of rank list on the basis of seniority where the marks are tie in the rank list pending disposal of the writ. அப்போ என்ன பண்ணணும் அவங்க அப்படின்னா, அதாவது வெளியிட்ட அந்த காமன் ரேங்க் லிஸ்ட் என்ன பண்ணணும், அவங்க ரிவிஸ் ரிவைஸ் பண்ணி சீனியாரிட்டியை பேஸ் பண்ணி போடணும். சீனியாரிட்டிங்கிறது நம்ம என்னது ஏஜ் பொறுத்து தான் பண்ணுவாங்க. அதான் வந்து கவர்மெண்ட்ல உள்ள ரூல்ஸு. அதை இவங்க ப்ராப்பராக ஃபாலோ பண்ணலை அப்படின்னு சொல்லி ஸோ அவங்க சொல்கிறாங்க, to pass on order of the interim injunction restraining the respondents from going ahead with the counselling without first revising the rank list on the basis of seniority in cases of tie in total marks of the candidates. அப்போ நீ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுனா, நீ வந்து எடுத்துக்கூடிய ரேங்க் லிஸ்ட்டை ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க, நீங்கள் ரிவைஸ் பண்ணுங்க. எப்படி பண்ணுங்க அப்படின்னா, ஏஜை வச்சு சீனியாரிட்டி வந்து என்ன பண்ணுங்க, நீங்கள் ரிவைஸ் பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்ணுங்க, நீங்கள் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஸோ மூணு மூணு இருபத்தி அஞ்சில் வெளியான அந்த டிப்ளமோ லெவலில் உள்ள காமன் ரேங்க் லிஸ்ட் என்ன பண்ணுங்க, நீங்கள் இப்போதைக்கு அதை வந்து டிஸ்ப dispense with production of the originals originals of H T E order of the second respondent in diploma standard technical post. அப்போ மூணு மூணு அன்னைக்கு வெளியிட்ட இந்த டிப்ளமோ லெவலில் உள்ள காமன் ரேங்க் லிஸ்ட் என்ன பண்ணுங்க, நீங்கள் ரிவைஸ் பண்ணி மார்க் படி போடக்கூடாது. ரெண்டு பேரும் ஒரே மார்க் இருந்தாங்க அப்படின்னா, அதாவது இன்டர்வியூ மார்க்கு எக்ஸாம் மார்க்கு ரெண்டு மார்க்கையும் ஆட் பண்ணும்போது டோட்டல் மார்க்கில் ரெண்டு பேரும் ஒரே மார்க் இருந்தாங்கன்னா அதில் யார் ஏஜ் அதிகமாக இருக்காங்களோ சீனியாரிட்டி அவங்கள தான் ஃபஸ்ட்டு வைக்கணும். அப்படி வைக்காம ரிட்டன் எக்ஸாம் மார்க்கை வந்து என்ன பண்ணுறாங்க, அதில் யார் அதிகமாக இருக்காங்களோ அதை வச்சு இவங்க வந்து காமன் ரேங்க் லிஸ்ட் விட்டது வந்து தப்பு. அதை வந்து ஒரு கவர்மெண்ட்ல விதிகளில் வந்து அது பண்ணக்கூடாது. வயசு அதிகமாக உள்ளவங்களுக்கு தான் இங்கே வந்து முன்னுரிமை கொடுக்கணும். ஆனால் அப்படி இல்லாமல் டோட்டல் மார்க்கை யார் ஒன்றா இருக்காங்களோ அவங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் மார்க்கில் வச்சு இந்த மாதிரி ரேங்க் வெளியிட்ட வந்து எப்படி ஏற்புடையன்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க. இந்த கேஸ் இன்னைக்கு இன்னைக்கு வந்து இந்த கேஸ் வந்து ஹியரிங்க்கு வரும்போது, அதாவது நம்மளுடைய அவங்க கேட்கக்கூடிய கேள்வி வந்து, ஏன் இந்த மாதிரி நீங்கள் வந்து எம்இடபிள்யூஎஸ் சார் எம்இடபிள்யூ சார்பாக வந்திருப்பாங்க இல்லையா, அவங்கள பார்த்து வந்து அவங்க வந்து ஹானரபிள் கோர்ட்டில் கேட்கும்போது எந்த விதமான ரிப்ளையும் அவங்க வந்து கொடுக்க முடியலை. ஏன் அப்படின்னா ரூல் படி என்ன பண்ணணும், ஏஜ் படி தான் கொடுக்கணும். அதனால வந்து நீதிபதிகளை வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க. எப்படி நீங்கள் வந்து நீ வந்து இந்த ரேங்க் லிஸ்ட்டை விட்டீங்க, சீனியாரிட்டிங்கிறது ஏது ஏஜ் தானே பார்க்கணும், எப்படி நீங்கள் வந்து மார்க்கை வச்சு கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, எந்த அடிப்படையில் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்ககிட்ட ப்ராப்பரான ஆன்சர் இல்லை. ஸோ மேலும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த வழக்கை வந்து வரக்கூடிய மண்டே வந்து வழக்கு என்ன பண்ணுறாங்க, தள்ளி போகுது. இந்த வழக்கு வந்து நீதிமன்ற நீதிமன்றம் வந்து மண்டே வந்து இந்த கேள்வியை கேட்கும்போது அவங்க எம்ஏ என்ன ரிப்ளை பண்ணாங்கன்னு தெரியாது. இப்போ இந்த மாதிரி ஒரு வழக்கு போட்டிருக்கு அப்படின்னு எத்தனை பேருக்கு தெரியும் நமக்கு தெரியாது. எனக்கே இன்னைக்கு காலைல தான் தெரியும். ஸோ இந்த மாதிரி ஏஜ் அதிகமாக, சார் நான் ஏஜ் அதிகமாக இருக்கேன், என்னை வந்து ரேங்க் லிஸ்ட்டில் பின்னால் வச்சுட்டாங்க அப்படின்னு யாரெல்லாம் நீங்கள் இருக்கீங்களோ அவங்க என்ன பண்ணுங்க, எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்க.
ஏன்னா இந்த இந்த வழக்கு இந்த வழக்கு வந்து வழக்கு வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து போட்டிருக்காரு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நானும் அவரும் ஒரே மார்க்கு, ரூல்ஸ் படி ரூல்ஸ் படி என்ன அப்படின்னா, ரெண்டு பேரும் ஒரே மார்க் இருந்தா எது வயசு அதிகமாக இருக்கோ அவங்க தான் போஸ்டிங் முன்னுரிமை கொடுக்கணும் தான் டிஎன்பிஎஸ்சி ஃபாலோ பண்ணுற ரூல்ஸு. அதான் இருக்குது கவர்மெண்ட்டில். அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணாமல் என்னை என்னை விட வயசு கம்மியான உள்ளவங்களே எனக்கு முன்னால் வைக்கும்போது என்னுடைய ஏஜ் சீனியாரிட்டி பாதிக்குது. நாளைக்கு அடுத்த எக்ஸாம் வரும்போது என்னோட ஏஜ் ஏஜ் லிமிட் பார் ஆயிடுச்சுன்னா நான் நான் என்ன பண்ண முடியும்? அதனால தான் என்ன பண்ணுறாங்க, அவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்க. அதனால டிப்ளமோ லெவல்லையோ பிஇ லெவல்லையோ இந்த மாதிரி யாரெல்லாம் ஏஜ் லிமிட் ஏஜ் ஏஜ்னால ரெண்டு பேரும் ஒரே மார்க் எடுத்து உங்களை விட கம்மியானவங்க உங்களை விட முந்தி போயிருந்தாங்கன்னா நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து என் வந்து நம்ம என் நம்பருக்கு வந்து நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ வந்து என்னென்னா, அவங்க வந்து இந்த வழக்கு தொடுத்தவங்க வந்து அவங்க வந்து ஒரு அவங்க வந்து ஒரு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஒரு இது பண்ணுறாங்க, அதாவது இந்த வழக்கை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இந்த வழக்கு வந்து எந்த அளவுக்கு போகணும்னு தெரியாது. ஆனால் அவங்க வழக்கு வந்து போட்டிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க என்ன பண்ணுங்க, எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்க, இந்த மாதிரி நான் பாதிக்கப்பட்டிருக்கோம், உங்கள் மார்க் எவ்வளவு, உங்களோட கம்மியான மார்க் அப்படி உள்ள இருக்காங்க இல்லையா, அதை வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஸோ இதுதான் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷனு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா விருப்பம் அதாவது என்ன, நம்மளை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா யார் இதில் வந்து பெரியவங்க சின்னவங்க அப்படிலாம் இல்லை. ரியாலிட்டி என்னவோ ரூல் என்னவோ நம்ம அதான் நம்ம அதை பேச முடியும். ஸோ அதனால் வந்து விருப்பம் உள்ளவங்க, பா உண்மையாக பாதிக்கப்பட்டவங்க அவங்க வந்து நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். எந்த டவுட்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.